Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபியில் ரொம்ப ஃபேமஸான பைனாப்பிள் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த பைனாப்பிள் பச்சடி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இதில் இருக்கக்கூடிய அந்த புளிப்பு, இனிப்பு சுவை எல்லாம் சேர்ந்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இது ஒரு கேரளா ஸ்டைல் ரெசிபி. கேரளாவில் உள்ள மோஸ்ட்லி எல்லா கல்யாண வீடுகள்லையும் இந்த பைனாப்பிள் பச்சடி செய்வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் Arshi's tasty கிச்சனை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பைனாப்பிள் பச்சடி பண்ணுறதுக்காக பழுத்த பைனாப்பிளை 1 கப் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பைனாப்பிள் நல்லா பழுத்ததாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வேகிறதும் சீக்கிரமாக வேகும். மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க பைனாப்பிளை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இதுக்காக ஒரு மண் பாத்திரத்தை சூடு பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்க பைனாப்பிளை இப்போ இதில் சேர்த்துடலாம். பைனாப்பிள் சேர்த்ததுக்கப்புறமா அந்த பைனாப்பிள் வேகிறதுக்கான தண்ணியை சேர்த்துடலாம். அதிகமான அளவுக்கு தண்ணி சேர்த்துறாதீங்க. அந்த பைனாப்பிள் வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். நல்ல பழுத்த பைனாப்பிள்னால ஒரு 10 நிமிஷத்தில் இது சீக்கிரமாக வெந்துடும். பைனாப்பிள் பழுத்தது கம்மியாக இருந்துச்சுன்னா குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ ஈஸியாக வெந்துடும். பைனாப்பிள் வேகிற டைம்லேயே இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துப்போம். மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் மெஷர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனில் தான் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்த்தா அந்த பைனாப்பிள் கிச்சடியோட கலரே மாறிடும். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒன்று நல்லா கலந்து விட்டுடலாம். வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்தாதான் அந்த பைனாப்பிள் எல்லாம் நல்லா உப்பு பிடிக்கும். இது லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு இடையிலே அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியோட அளவும் நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அதனால் அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லாட்டி தண்ணி மொத்தமாக வற்றிடும். பைனாப்பிள் வெந்துட்டுருக்க டைமில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துப்போம். சின்ன டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூன்லேயே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துப்போம். இனி இதை அரைச்சி எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக இதோட தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். தேங்காய் எதுவும் தெரியாத மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பைனாப்பிள் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் அந்த தேங்காய் பேஸ்ட் அதில் சேர்க்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பைனாப்பிள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஒரு பீஸ் பைனாப்பிளை ஸ்பூனால் லைட்டாக நசுக்கி விட்டு செக் பண்ணி பாருங்கள் வெந்திருக்கான்னு. பைனாப்பிள் இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகலை, அப்போ 5 நிமிஷம் கூட இன்னும் வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா பைனாப்பிள் நல்லா வெந்திருக்கும். செக் பண்ணி பார்ப்போம். ஒரு பீஸ் பைனாப்பிள் எடுத்து கையால் நசுக்கி பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பைனாப்பிள் வெந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இனி நம்ம தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட் அரைச்ச மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இதோட சேர்த்துடலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இனி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். பெரிய பச்சை மிளகானால 1 சேர்த்துருக்கேன், சின்ன மிளகாவாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இந்த பச்சடிக்கு வந்து கம்மியான அளவு காரம் தான் இருக்கும், அதனால ஒரு பச்சை மிளகாவே கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். சேர்த்துருக்க தேங்காய் பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா குக் பண்ணிடலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் குக் பண்ணாலே போதும். இந்த தேங்காய் பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும். கம்மியான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறதுனால மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ஸ்பெஷல் ரெசிபிஸ் 2 போட்டிருக்கேன். இன்னும் பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதுலேயும் திருநெல்வேலி ஸ்பெஷல் இடி சாம்பார் ரெசிபி நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks. இப்போ இதோடவே ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கரெக்டான பக்குவத்தில் வந்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டோட சேர்த்து இந்த பைனாப்பிளும் நல்லா கரெக்டாக வெந்து வந்தாச்சு. இனி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டினால் ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமாவும் இதில் சூடு இருக்க தான் செய்யும். அந்த சூட்லேயே இது ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக சூடாறினதுக்கப்புறமா இதில் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டான தயிரை சேர்த்துடலாம். தயிர் சேர்க்குறது திக்கான தயிராக சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நம்ம கிச்சடி ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதே மாதிரி தயிர் சேர்க்குறது புளிப்பு கம்மியாக இருக்க தயிராக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பைனாப்பிளே லைட்டாக புளிப்பு இருக்க தான் செய்யும். 180 ml அளவு இருக்க கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தயிரை சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வெள்ளரிக்காய் கிச்சடி ரெசிபி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஒரு சத்யா ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பைனாப்பிள் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தயிரும் சேர்த்துருக்கிறதுனால உப்பை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது இருக்கட்டும். இந்த கிச்சடிக்கு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதை இப்போ அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். இந்த பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துப்போம். 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். இதோடவே வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். லைட்டாக ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை பைனாப்பிள் பச்சடியோட சேர்த்துடலாம். தாளிக்கும் போது கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பைனாப்பிள் பச்சடிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளவுதான். தாளிப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட டேஸ்டான பைனாப்பிள் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பைனாப்பிள் பச்சடி இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் பாருங்கள். இதுதான் இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு சில பைனாப்பிள் நல்லா பழுத்தாலுமே அந்த இனிப்பு சுவை ரொம்ப கம்மியாக இருக்கும். இனிப்பு சுவை கம்மியாக இருக்க பைனாப்பிளாக இருந்துச்சுன்னா தாளித்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். புளிப்பு, இனிப்பு, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக பேலன்ஸ் ஆகி இந்த பச்சடி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் பைனாப்பிள் பச்சடி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.